அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துவாக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம நேர்வழி தவறியவர்களின் நிலையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குரான்ல கூறக்கூடிய வசனங்களை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். சூரத்துல் பகராவில் பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் உள்ள வசனங்கள் நேர்வழி தவறியவர்களின் நிலையை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. அந்த வசனங்களையும் அதனுடைய பொருட்களையும் இப்ப இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين.
இவர்கள்தாம் நேரான வழிக்கு பதிலாக தவறான வழியை விலைக்கு வாங்கி கொண்டவர்கள். எனவே இவர்களுடைய இந்த வியாபாரம் லாபம் தராது. அன்றி இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை.
مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون.
இவர்களுக்கு உதாரணமானது, அபாயகரமான காட்டில் காரிருளில் அகப்பட்டு கொண்டவர்களுக்கு வழியை அறிவிப்பதற்காக ஒருவர் தீயை மூட்டி அதனால் அவரை சூழ ஒளி ஏற்பட்ட சமயத்தில் அவர்களுடைய தீய செயல்களின் காரணமாக அல்லாஹ் அவர்களுடைய பார்வை ஒளியை போக்கி பார்க்க முடியாத காரிருளில் விட்டுவிட்டான்.
صم بكم عمي فهم لا يرجعون.
அவர்கள் செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக இருக்கின்றனர். எனவே அவர்கள் நேரான வழியின் பக்கம் மீள மாட்டார்கள்.
أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين.
அல்லது இன்னும் ஒரு உதாரணம், காரிருளும் இடியும் மின்னலும் கொண்டு வானத்திலிருந்து கடும் மழை கொட்டும் மேகம். இதில் அகப்பட்டு கொண்டோர் மரணத்திற்கு அஞ்சி இடி யோசையினால் தங்கள் விரல்களை தம் காதுகளில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் எப்பொழுதும் இந்த காஃபிர்களை சூழ்ந்தவனாகவே இருக்கின்றான்.
يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير.
அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறித்துவிட பார்க்கிறது. அம்மின்னலானது அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அவர்கள் அதன் துணையினால் நடக்கிறார்கள். அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது வழியறியாது நின்று விடுகிறார்கள். மேலும் அல்லாஹ் அவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வை புலனையும் போக்கிவிடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன். மேற்கண்ட வசனங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கை முறையில நேர்வழி தவறி பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை பாதை எவ்வளவு கடினமா இருக்குங்கிறத ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றான். அந்த மனுஷனுடைய உதவியற்ற நிலையையும் தெளிவா இந்த வசனங்கள் மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து சொல்றான். இஸ்லாம் நமக்கு காட்டி தந்த நேர்வழியை விட்டும் தவறி பாவமான காரியங்களை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்து அதற்காக அல்லாஹ்விடத்துல எந்த தௌபாவும் செய்யாத ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இருட்டான சாலையில நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மின்னல் வெட்டுது. அந்த வெளிச்சத்திலேயாவது நம்ம போற இலக்குல போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கும் போது அந்த மின்னல் அந்த மனுஷனுடைய பார்வையை பறிச்சிருது. அப்போ அந்த மனுஷனுடைய இலக்குல போய் அவன் சேர முடியுமா? அந்த மாதிரி தான் இருக்கும் நேர்வழி தவறு இவனுடைய ஒரு வாழ்க்கை முறை. இஸ்லாம் காட்டிய நெறிமுறைகளை விட்டும் தவறி வாழக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நிம்மதியற்ற வாழ்க்கையாகவும் தெளிவில்லாத பாதையாகவும் தான் இருக்கும். இந்த கருத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள் மூலமா நமக்கு எடுத்து சொல்லி எச்சரிக்கிறான். சோ பாவமான காரியங்களை விட்டும் விலகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மன்னிப்பும் கேட்டு நேர்வழியை அடைந்து வாழ்வோமாக. இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோமாக இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.